அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்தும் படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் பட்டினிச்சாவும் அங்கே மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றன. அடுத்து ரிசர்வ் படைகளுக்கு இஸ்ரேல் இராணுவம் விடுத்த கோரிக்கைக்கு தற்போது மிகப்பெரிய அளவில் மறுப்பு வெளியிடப்பட்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான ஆளணி பற்றாக்குறையை இஸ்ரேல் போர்க்களத்தில் எதிர்நோக்குவதான செய்திகள் தற்போது வந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேலின் முற்றுகை காரணமாக காசாவில் பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 303 உயர்வடைந்திருப்பதாக தற்போது சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் பட்டினி மற்றும் அதாவது பசி, பட்டினி, ஊட்டச்சத்து குறைவினால் மட்டும் 4 பேர் உயிரிழந்திருக்கும் சூழ்நிலையில் உணவில்லாமல் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 303 உயர்வடைந்திருக்கின்றது. இதில் 117 பேர் சிறுவர்கள், அதிலும் 52 பேர் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் என்ற ஒரு கொடூரமான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த உலகம் வெறும் கண்டனங்களையும் கவலைகளையும் தெரிவித்துவிட்டு ஒதுங்கி நிற்க, இஸ்ரேல் உணவை தடுத்து பசி பட்டினியால் ஒன்றல்ல இரண்டல்ல 303 பாலஸ்தீனர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடூரமாக கொன்றொழித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய துயரமாக இருக்கின்றது. அதேபோல் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 75 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதில் உணவுப் பொருட்களை பெறுவதற்காக சென்ற 17 பேரும் அடங்குவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. தினமும் இந்த செய்திகள் வந்து கொண்டே தான் இருக்கின்றன. தினமும் பல்வேறுபட்ட நாடுகளும் வெறும் கண்டனங்களை மட்டும் வெளியிட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலினுடைய கொடூரமான இன அழிப்பையோ படுகொலையோ நிறுத்துவதற்கு யாரும் ஆக்கபூர்வமாக முன்வரவில்லை என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கின்றது. அடுத்து நாசர் மருத்துவமனையின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 5 பத்திரிகையாளர்கள் மற்றும் மீட்பு பணியாளர்கள், மருத்துவ ஊழியர்கள் உட்பட 21 பேர் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து காசாவில் உடனடியாக போரை நிறுத்துமாறு கோரி கிரேக்கத்தின் எதேன்ஸில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய தூதரகம் மீது போராட்டக்காரர் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். முதலில் அமைதி வழியாக காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் ஒரு கட்டத்தில் ஆவேசமடைந்து இஸ்ரேலிய தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தியதுடன் பட்டாசுகளை அந்த தூதரகத்தின் மீது வீசியும் போராட்டங்களை நடத்தியதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே பிரேசில், தென்னாப்பிரிக்கா, கிரேக்கம் போன்ற நாடுகள் மனிதநேயத்தின் அடிப்படையில் இஸ்ரேலின் இனப்படுகொலையை நிறுத்த வேண்டும் என கோரி பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை அங்கே தொடர்ச்சியாக செய்து வருவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் இஸ்ரேலின் திட்டம் ஆரம்பமாக இருக்கும் சூழ்நிலையில் காசாவை முற்றுமுழுதாக ஆக்கிரமிப்பதற்காக மிகப்பெரிய அளவில் படைகளை திரட்டி ஒரு இராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் களத்தில் இருக்கும் நடவடிக்கைகள் ஹமாஸ் இயக்கத்தினரை, அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஜிகாத்தை, பாலஸ்தீன போராளிகளை எதிர்கொள்வதற்கு போதுமானதாக இன்மையால் இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய அளவில் அங்கு ஆளணி பற்றாக்குறை ஒன்றை எதிர்நோக்கி வருகின்றார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேல் இராணுவம் ரிசர்வ் படைகளுக்கு ஒரு அவசர அழைப்பை விடுத்திருந்தார்கள். அதாவது உடனடியாக 60,000 ரிசர்வ் படை வீரர்கள் போருக்கு செல்வதற்காக உடனடியாக இராணுவத்திற்கு மீண்டும் திரும்ப வேண்டும் அல்லது இராணுவ சேவைக்காக ரிசர்வ் படைகள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் இதில் 40% ஏறக்குறைய 25,000க்கும் மேற்பட்டவர்கள் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய கோரிக்கையை நிராகரித்திருக்கின்றார்கள். அதாவது இஸ்ரேல் இராணுவ தலைமையினுடைய அழைப்பின் பேரில் காசாவில் போரிடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்பதை தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய படையை திரட்டி காசாவை அழிக்கக்கூடிய அல்லது காசாவை கைப்பற்றக்கூடிய நடவடிக்கையில் மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் 60,000 பேரை எதிர்பார்த்திருந்தார்கள். அதில் 25,000 பேர் உடனடியாகவே 40% பேர் நாங்கள் போர்க்களத்திற்கு வர முடியாது என்று பதிலளித்து விட்டார்கள். ஏனையவர்களும் போரிட வருவார்களா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கையில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஆளணி பிரச்சனை என்பது அங்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலான விடயமாக மாறியிருக்கின்றது. அடுத்து காசா நகரத்தின் மீது இஸ்ரேல் முழு அளவிலான தாக்குதலை தயாரித்து வரும் சூழ்நிலையில் எகிப்து 40,000 துருப்புக்களை காசா எல்லையில் நிறுத்தியிருப்பதான செய்தியை எகிப்திய ஊடகங்கள் வெளியிட்டிருந்தார்கள். அதை பார்ப்பவர்கள் எகிப்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப் போகின்றார்களா, காசா மக்களுக்காக மனிதநேயத்துடன் எகிப்து களத்தில் குதித்து விட்டார்களா என்பதெல்லாம் பலருடைய ஊகங்களாக செய்திகளாக காசா இஸ்ரேல் எல்லையில் எகிப்தினுடைய 40,000 படைகள் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் வெளியாக இருந்தன. ஆனால் இந்த முதுகெலும்பற்ற வெறும் வாய்ச்சொல்லில் பேசக்கூடிய எஸ்சிசி தலைமையிலான இந்த எகிப்து இராணுவம் இஸ்ரேலை எதிர்த்து போரிடுவதற்கு வாய்ப்புகள் ஒருபோதும் இல்லை என்பதை நாங்கள் தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில்தான் இன்று ஒரு செய்தியை எகிப்தினுடைய அரசு ஊடகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். காசா எல்லையில் 40,000 துருப்புக்களை எகிப்து நிறுத்தியுள்ளது. பெருமளவான இடம்பெயர்வு எச்சரிக்கைகளுக்கு மத்தியில் கெய்ரோ தேசிய பாதுகாப்பு அபாயங்களை மேற்கோள் காட்டி அகதிகள் வருகையை நிராகரிப்பதற்காக அல்லது காசாவிலிருந்து பாலஸ்தீனர்கள் யாரும் எகிப்துக்குள் வருகை தந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த 40,000 எகிப்தின் படையினர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது.
இது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம் என்பதை சிந்தித்து பாருங்கள். காசாவில் அங்கு அவர்களுடைய சகோதரர்களை கொன்று குவிக்கின்றார்கள். அது குறித்த ஒரு சிறிய நடவடிக்கை கூட அல்லது எதிர்ப்பை கூட காட்டாத எகிப்து ஒருவேளை காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் நடவடிக்கை இஸ்ரேல் ஆரம்பித்தால் காசாவிலிருந்து ராஃபா கடவை வழியாகவோ வேறு வழியாகவோ மக்கள் கூட்டமாக எகிப்துக்குள் நுழைந்துவிடக்கூடாது என்பதற்காக அங்கு 40,000 பேரை நிறுத்தி இருக்கின்றார்கள். அதாவது இஸ்ரேலினுடைய தாக்குதலில் லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான பாலஸ்தீனர்கள் செத்து விழுந்தாலும் இறந்தாலும் பரவாயில்லை, எகிப்துக்குள்ளே நுழைந்துவிடக்கூடாது என்பதற்காக எகிப்து எல்லையில் படைகளை நிறுத்தி இருக்கின்றது. இதையெல்லாம் எவ்வாறு எடுத்துக்கொள்வது? எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகளின் நடவடிக்கைகள் என்பது மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. அடுத்த 57 முஸ்லிம் நாடுகள் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய ஒத்துழைப்பு கூட்டமைப்பினுடைய கூட்டம் நேற்று முன்தினம் ஜெட்டாவில் நடைபெற்றது. காசா போர்க்குற்றங்களுக்கு இஸ்ரேல் ஐநா உறுப்பினராக இருப்பதற்கான தகுதியை இழந்திருக்கின்றார்கள். காசா போருக்கு பின்னர் இஸ்ரேல் ஐநா உறுப்பினராக இருக்கும் உரிமையை நீக்க வேண்டும். காசா மீதான இஸ்ரேலின் கட்டுப்பாட்டு திட்டங்கள் சட்டவிரோதமானது என்று கூட்டு பிரகடனத்தில் தெரிவித்திருப்பதுடன் பாலஸ்தீனர்களை கட்டாயமாக இடம்பெயர்வதற்கு எதிராக அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள் இஸ்ரேலுக்கு. மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டு வருவதால் இஸ்ரேலின் ஐநா உறுப்பினர் பதவியை இடைநீக்கம் செய்ய வேண்டும் என்றும் இஸ்லாமிய கூட்டமைப்பு வலியுறுத்தி இருக்கின்றது. உலகளவில் இஸ்ரேல் மீது ராயதந்திர அழுத்தத்தையும் இஸ்ரேலை பொறுப்பு கூற வைப்பதற்கான அழுத்தத்தையும் தீவிரப்படுத்த வேண்டும் என இஸ்லாமிய ஒத்துழைப்பு கூட்டமைப்பு தீர்மானம் நிறைவேற்றியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. உண்மையில் இந்த இஸ்லாமிய ஒத்துழைப்பு கூட்டமைப்பினுடைய தீர்மானம் 10 பைசாவுக்கு பெறுமதி இல்லை என்று சொல்லுவார்கள். காசாவில் மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மாதம் அல்லது 2 மாதத்திற்கு ஒரு தடவை ஒன்று கூடி அனைவரும் சம்பாசித்து உணவருந்திவிட்டு ஒரு தீர்மானத்தை அறிவிக்கின்றார்கள். இஸ்ரேலை கண்டிக்கின்றோம், இஸ்ரேலை எச்சரிக்கின்றோம், பாலஸ்தீனர்கள் மீதான தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்றெல்லாம் மிகப்பெரிய அளவில் வார்த்தை ஜாலங்களையும் அறிக்கைகளையும் விட்டு கொண்டிருக்கின்றார்கள் இந்த முஸ்லீம் நாடுகள், இஸ்லாமிய கூட்டமைப்பினர். ஆனால் இந்த 57 இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணைந்து கூட இஸ்ரேலை எதிர்க்க முடியாத கோழைகள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை. என்ன எச்சரிக்கை? ஐநா சபையிடம் முறையிடுகின்றார்கள், ஐநாவின் உறுப்புரிமையை இஸ்ரேலுக்கு நீக்க வேண்டும் என. ஐநாவின் ஊழியர்களையே அவன் கொன்று குவிக்கின்றான். ஐநாவின் ஊழியர்கள் ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்டவர்கள் காசாவில் கொல்லப்பட்டு விட்டார்கள். பத்திரிகையாளர்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். மருத்துவர்கள், தாதியர்கள், செவிலியர்கள், ஆம்புலன்ஸ் வண்டி டிரைவர்கள், சர்வதேச தொண்டர் நிறுவனத்தின் பணியாளர்கள் வரை அவர்கள் கொன்று குவித்து விட்டார்கள். அவ்வாறு ஐநாவின் உடைய ஊழியர்களையே அங்கு ஐநாவால் பாதுகாக்க முடியாத சூழ்நிலையில் இந்த இஸ்லாமிய கூட்டமைப்பு ஐநாவுக்கு கோரிக்கை விடுக்கின்றார்கள், தங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுமாறு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு பித்தலாட்டம் அல்லது மக்களை ஏமாற்றக்கூடிய பாசாங் என்பதை நாங்கள் நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாடுகள் மறைமுகமாக இந்த பாலஸ்தீன படுகொலை நடைபெறும் வரை அல்லது பாலஸ்தீனத்தை முற்றாக இஸ்ரேல் அழிக்கும் வரை கண்டனத்தையும் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கையும் விட்டு காலத்தை கடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் 100க்கு 100% உண்மையான விடயமாக இருக்கின்றது. அடுத்து லெபனானில் அமெரிக்காவினுடைய தூதர் டாம் பராக் தெற்கு லெபனானின் கியாம் மற்றும் டயர் சவுர் நகரங்களுக்கு பயணத்தை மேற்கொள்ள இருந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் அமெரிக்க அரசுகளுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக கருத்துக்களை இவர் வெளியிட்டு வந்த சூழ்நிலையில் மக்கள் அங்கு தன்னெழுச்சியாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியதன் காரணமாக அமெரிக்க தூதர் டாம் பராக் தன்னுடைய பயணத்தை ரத்து செய்துவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய லெபனானுக்கான தூதுவர் டாம் பராக் ஹிஸ்புல்லாக்கள் ஆயுதங்களை லெபனான் இராணுவம் களைய வேண்டும் என்று கூறியதில் மிக முக்கியமானவர். இதற்கான விடயங்கள் பல்வேறுபட்ட இதற்கான ஹிஸ்புல்லாவின் பதில் என்ன, நடவடிக்கைகள் என்ன என்பதை நாங்கள் ஏற்கனவே பல காணொளிகளில் பேசியிருந்தோம். இந்த சூழ்நிலையில் லெபனான் பத்திரிகையாளரிடம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பின் போது ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக விலங்குத்தனமாக இல்லாமல் நாகரிகமாக நடந்து கொள்ளுமாறு அவர் கூறிய சூழ்நிலையில் அதுவும் ஒரு மக்கள் மத்தியில் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்போது தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய டயர் மற்றும் கியாம் நகரங்களிலிருந்து அவர் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய பயணம் நடுவில் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏமனின் தலைநகர் சனாவின் மீது இஸ்ரேல் நடத்திய மிக கடுமையான வான்வழி தாக்குதலில் ஏமன் ஹவுதிகளின் உட்கட்டமைப்புகள் பல அழிக்கப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் இஸ்ரேல் மீது கவுதிப்படை ஏவுகணைகளை ஏவியிருக்கின்றார்கள். இதன் காரணமாக இஸ்ரேலின் உடைய மிக முக்கியமான பகுதிகளுக்கு சேதம் ஏற்பட்டிருப்பதாக கவுதிப்படை தெரிவித்திருக்கின்றது. ஆனால் அந்த ஏவுகணைகளை தாம் இடைமறித்து அழித்து விட்டோம் என்று சொல்லி குறிப்பாக இன்றைய நாளில் இஸ்ரேல் முக்கியமாக ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இவ்வளவு தாக்குதல்கள் நடைபெற்ற பின்னரும் கூட இஸ்ரேலின் மீது அவர்கள் ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து நடத்தியிருக்கக்கூடிய செயற்பாடானது இஸ்ரேலினுடைய தாக்குதலின் பின்னரும் நிலைத்து நிற்கக்கூடிய அல்லது பதிலடி கொடுக்கக்கூடிய ஆற்றலை கவுதி போராளிகள் இழக்கவில்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இறுதியாக அமெரிக்கா வெனிசுலா இடையிலான பதற்றங்கள் உச்சமடைந்திருக்கின்றன. குறிப்பாக வெனிசுலா தங்களுக்கு எந்த நாட்டை பிடிக்கவில்லையோ, தங்களுக்கு எந்த நாடு அடிபணியவில்லையோ அவர்கள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை சுமத்தி அவர்கள் மீது படையெடுப்பது அமெரிக்காவினுடைய அவர்களுடைய கூட்டாளிகளுடைய வழக்கம். தற்போது வெனிசுலா போதை கும்பல்களுக்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டுக்களை கூறி வெனிசுலாவுக்கு அருகில் அமெரிக்க போர்க்கப்பல்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் வெனிசுலாவும் இதற்கு அஞ்சாமல் ஒருவேளை அமெரிக்கா எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் 4.5 மில்லியன் வெனிசுலா வீரர்கள் மூலம் நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள்.
இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா வெனிசுலா பதற்றங்களுக்கு நடுவே ரஷ்யா, சீனா வெனிசுலாவினுடைய அதிபர் மதுராவுக்கு தங்களுடைய ஆதரவை வழங்கியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் ஈரான் ஜனாதிபதியும் வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை வெளிப்படையாக ஆதரித்திருப்பதுடன் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி வெனிசுலாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் கில் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார். அதேபோல அமெரிக்கா திட்டமிட்டு தங்களுக்கு எதிர்ப்பான நாடுகள் மீது பொய்யான குற்றச்சாட்டுக்களை கூறி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தும் முயற்சிகளை கைவிட வேண்டும் என்று ஈரான் ஒரு பகிரங்கமான கோரிக்கையை விடுத்துள்ளமையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.